என்ன சாப்பிட்ற? என்னது இதெல்லாம்? இது முந்திரி, இது பருப்பு, திராட்சை, வேர்க்கடலை.
பருப்பு.
டெய்லி காலைல எழுந்திரிச்சிருவான், பல்லு வளர்க்காம எல்லாத்தையும் சாப்பிடுவான்.
பல்லு.
ஏய், எங்கே வளர்க்கணும்?
பகனத்து.
சரி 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 சரி. வணக்கம் சொன்னியே.
நீங்க பார்க்கல.
அவங்க பார்க்கலையே. இது என்னது?
கடலை.
இது?
பாந்தா.
இது?
புந்தி.
இது?
சட்ரத்தி.
சாப்பிடு. நம்ம சொல்ல தேவையில்ல, அவனே சாப்பிட்ருவான். தண்ணிக்கு வந்துருக்கு, புடிச்சு வந்துட்டா. ஆ.
இல்லை, டப்புல.
சரி சரி, ஓகே. சூரே, சூரே.
ஆ.
சும்மா முந்திரி பருப்பு சும்மா.
ரைட்டா.
சரி, ஓகே. வணக்கம். ஒரு நிமிஷம் இருங்க, தண்ணி கூட்டிட்டு வரேன். அம்மாடி முருகா, ஏதோ முதுவலி, போயிட்டு வரேன். சாய்ராமா. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நான் கேமரா ஆன் பண்ணி வச்சிருக்கேன், இங்கே நோண்டிட்டு இருப்பான்.
ரா ரா.
வணக்கம் நீ வணக்கம் சொல்லும்போது வெட் கரண்ட் போயிடுச்சு.
கண்ட கட்டு
கரண்ட்
பாபா, கட்டு கண்டு கண்டு கட்டு பாபு.
கரண்ட் இல்லையா? ஆமா, கரண்ட் போயிடுச்சு.
கோணமே கொல்லி பாபு.
கரண்ட் இல்லை.
கண்ணமே கொல்லி.
வந்துடும், கரண்ட் வந்துடும். அத்தை சுடு தண்ணி ஊற்றிடுறேன், நீ போ. கரண்ட் போயிடுச்சு, ஃபுல்லாக ஊற்று.
இன்னைக்கு காலைல கொல்லி.
ஃபுல்லாக கரண்ட் இல்லை. ஒரு ஒரு எதிர்ட்டு இருக்கான்னு பார்த்துட்டு வரேன். ஒரு தண்ணி ஆயிடுச்சு, இன்னொரு தண்ணி வந்து கரண்ட் வந்துடும். அடிக்கடி கரண்ட் போயிட்டு இருக்கு.
காலை கூலி காலை சும்மா சும்மா கண்டு கட்டு.
ம், காலையில் தண்ணி கண்டு ஆயிடுச்சு. சரி, கரண்ட் வரட்டும், நீ போ.
சும்மா கண்டு கட்டு.
காலையில் கரண்ட் போகணும்.
கரண்ட் சூரி எங்க மேல கரண்ட் மூணு பேஸ் இல்லை, கரண்ட் இல்லை.
சுத்தி கண்டில்ல.
கரண்ட் இல்லை, கரண்ட் இல்லை. கரண்ட் அப்புறம் தண்ணி வைக்கிறேன்னா?
ஆ?
கரண்ட் வந்த அப்புறம் தண்ணி வைக்கிறேன்னு. சப்பா முருகா.
ஊரு கண்டில்ல.
இது வந்து இன்வெர்டர். இது ஒரு டியூப்லைட் ஒரு 6 மணி நேரம் எரியும். சப்போஸ் ஃபேனும் போட்டோன்னா டியூப்லைட் ஃபேனும் 3 மணி நேரம் எரியும் சூரியன். சப்பா.
ஆ, ஃபர்னிச்சபிள் எனக்கு.
ஆமாம்.
சுத்தி கண்டில்ல.
என்ன டேட்டு? இரு இரு இரு. இவன் இப்படி சுற்றி வச்சுருக்கான் பாருங்க.
ஏய்.
இல்லை இல்லை, இப்படியே இப்படியே இப்படி வை.
தப்பு.
ஒழுங்கா வை, அது ஒழுங்கா வை.
தப்பு தப்பு.
அது ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, தெரியும் உங்களுக்கு.
சரி, தப்பு.
சூரிய யூரின் பேக் தெரியல உங்களுக்கு, அது தப்புன்றாங்க. கரெக்டாக வேறு நேரம் வை. இது என்ன?
பாபு உள்ள மூடி ஓடுனச்சா.
காய் ஹோதேலா.
மூடி புந்தி.
முந்திரியா?
மூடி.
க்ளீன் பேசலாம் சார். சுத்தம். முந்திரி முந்திரி. சுத்தம் சுத்தம்.
ஒட்டு ஆச்சு.
சொல்லு சார். அப்படி ஆஞ்சநேயர் மாதிரி இருக்கார் பாருங்க. ஜெய் ஆஞ்சநேயா.
ஜெய்.
வாங்கிட்டு வரட்டா உனக்கு வால் இந்த இதில் வாங்கிட்டு வர உனக்கு ஆஞ்சநேயர் வேஷம் போட்டுக்கிறியா? வடபழனி.
பாப்பா கோயில் கோடனுக்கு ஃபோன்.
சரி, குரங்கு வேஷம் போட்டுக்கிறியா? வாங்கிட்டு வரட்டா? வாங்கிட்டு வரவா? சூரிய ரொம்ப நாள் கேட்டேன் தான், குரங்கு மாதிரி மாஸ்க் வேணும், குரங்கு மாதிரி இது வேணும், வால் வேணும்ன்ட்டு.
பாப்பு கோயில்.
எங்கே கிடைக்கும்? சென்னையில் பார்க்கணும்.
கோடனுக்கு.
வடபழனி என்ன போனால் கிடைக்கும். காலையிலே கண்டுபிடிச்சி.
பாப்பா ஃபோன்.
பயந்துருவாங்க அவங்க. பயந்து.
பார்த்து ஃபோன் பார்த்து.
ஆமாம்.
ஃபோன் பார்த்து.
ஃபோன் தூக்கி போடுவோம் குரங்கு. ஆமாம் ஆமாம். சரி, டேட் என்ன இன்னைக்கு? டேட் என்ன?
8 4 2024. ஃபோன் போடல.
அந்த 25 ஏதோ பெருமாள் படம் போட்டிருக்காங்க, கண்ணுக்கு தெரியல என்னன்ட்டு. முதல்ல இந்த கேலண்டர் மாற்றணும். ஃபர்ஸ்ட்லாம் டேட் கரெக்டாக சொல்லலாம், 8/4/2025 சொல்லுங்க.
வேடுறனி.
இப்போ ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு இந்த 2020 20 இருக்க அந்த இடத்துல எதனா ஒரு படம் போடுறாங்க, சொல்றதில்ல, வருஷத்தை மறந்துடுறான்.
வேடுறக்கு எனக்கு.
என்னது?
உன்னைக்கு வேடுறக்கு டன் வேடுறக்கு.
ஆ, இல்லை.
இல்லை.
பின்ன இருக்கிற டேட்டு சொல்லணும். 8/4/2025. ஓகேவா?
ஃபுல் போடல.
ம் ம் கரண்ட் இல்லை, என்ன பண்ண? ஒரு தண்ணி தான் ஊற்றிருக்கேன். கரண்ட் வரைக்கும் வெயிட் பண்ணு, இன்னொரு தண்ணி ஊற்றிடுறேன், ஓகேவா? ஃபோன் பாக்கெட்டில் வச்சுக்கோ. உன் நம்பரை சொல்லு. நான் உன் நம்பர் நிறைய பேர் கேட்குறாங்க. நான் உன் சூரிய நம்பர் சொல்கிறேன், இருங்க, நம்பர் சொல்கிறேன்.
Babu kamputa.
ஆ,
Gumano kunene allo. Kautu atani utu.
காய ஃபோன் ஆஹா கா பியா தும் கோமஸ் ந சேத்த.
Tani kautu.
तोर बिया दिएतिसी, सी, तोर फोन नंबर दिएतिसी, आजके गेर कभी तो साम। हाँ, मी। பார்த்தீங்களா? உன் நம்பர் ஃபோனை காமிடானா எத்தனை ஓடுவான் அந்த ஃபோன். எவ்வளோ காஸ்ட்லியான ஃபோன் தெரியுமா இது? இவன் நம்பர் சொல்லட்டுங்களா? 8056859681. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நான் எடுப்பேன், என் ஒய்ஃப் எடுப்பாங்க, மருமக எடுப்பாங்க, சூரியன் எடுப்பான். சூரியன் எடுக்க மாட்டான், சூரியன் நான் எடுத்து கொடுக்கணும். ஓகேவா?
இன்னும் இல்லை. ஏங்க தண்ணி கவுட்டு.
யாரு?
காயத்ரி அக்கா.
காயத்ரி அக்காவா?
ஆளு வை, ஆள் இல்ல.
ஒரு தடவை காயத்ரி அக்கா டிராஃபிக்கில் இருக்கும், நான் ஃபோன் பண்ணிட்டேன். அண்ணா சுரேஷ் அண்ணா, நான் டிரைவிங்கில் இருக்கேன்னு சொல்லிட்டாங்க எப்போ ஒரு தடவை. அதுக்கு இவனுக்கு கோவம் வந்துச்சு. நீ எதுக்கு ஃபோன் பண்ண கார் ஓட்டுறப்போ சொல்லிட்டு காயத்ரி அக்காவுக்கு சொல்கிறான், நீங்கள் டிரைவரை வைக்க சொல்கிறான். அதானே நீ சொல்ற?
ஆளு வை, காரை வை.
ஆளை வச்சு ஓட்டுங்க வண்டியை. காயத்ரி அக்கா இல்லை, காயத்ரி அக்கா ஓட்ட தெரியல, நான் ஓட்ட தெரியுமா தெரியாதா காயத்ரி அக்காக்கு? ஓட்டுவாங்க, ஓட்டுவாங்க. காயத்ரி அக்காவும் ஓட்டுவாங்க, டிரைவரும் ஓட்டுவார். ஓகேவா? நேற்று வந்து காயத்ரி சிஸ்டர்ன்றவங்க வந்து சூரிக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள. திருநீர்மலை போயிட்டு வந்திருக்காங்க. நான் திருநீர்மலை போயிட்டு வந்தேன். சொன்ன வீடியோவில் இந்த மாதிரி போயிட்டு வந்திருக்கேன் சொல்லி வீடியோ போட்டு நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அதை பார்த்து நேற்று காயத்ரி சிஸ்டர் திருநீர்மலைக்கு போயிட்டு வந்திருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அந்த கோயில். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்க இங்கே இருக்க மொனவெளியில் இருக்கிறவங்க சென்னையில் தான் இருக்காங்க இத்தனை வருஷமாக, திருநீர்மலை போனது இல்லையா? நான் சொன்ன அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேர் போயிட்டு வந்தாங்க திருநீர்மலைக்கு. சூப்பராக இருக்கு நாங்கள் கோயில். அது நான் ஈவினிங் டைமில் போங்க, வெயில் இல்லாமல் இருக்கும். மலை மேலே அமைஞ்சிருக்கும். சென்னை சிட்டி அப்படி ஃபுல்லாக தெரியுங்க, அழகாக இருக்குங்க அந்த கோயில். அந்த கோயிலில் போயிட்டு நம்ம நினச்சது நடந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு வேண்டுதல் நீ அந்த கோயிலில் வைக்கிறீங்க திருநீர்மலையில், வேண்டுதல் வச்சுட்டு வந்துடுங்க. அந்த வேண்டுதல் பழிச்ச அப்புறம் ஒரு 100 கிராம் இல்லாட்டி 200 கிராம் முந்திரி பருப்பு காய்க்கு நீ கண்டு நீரா ஃபுல்லாக விட்டு.
பார்த்து கவுட்டு பார்த்து.
ஒரு 100 ரூபாய்க்கு முந்திரி பருப்பு, ஒரு 100 ரூபா கல்கண்டு வாங்கிட்டு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம அங்கே சாமி பார்த்து வராங்களே பக்தர்கள், அவங்களுக்கு கொடுங்க. கண்டிப்பாக நினச்சது நடக்கும். எனக்கு நடந்திருக்கு. ஓகேங்களா? வெறும் முந்திரி பருப்பு கல்கண்டு ரெண்டுத்தையும் கலந்துட்டு ஒரு டப்பாவில் வச்சுட்டு வரவங்கெல்லாம் ஒரு ஸ்பூன்லையோ இல்லாட்டி கையில் கவர் போட்டு நீங்கள் கொடுங்களேன். ஆக்சுவலாக நல்லது நடக்கும், நல்லது நடந்திருக்கணும். திருநீர்மலை போயிட்டு வந்து நல்லா நடந்து. திருப்பதிக்கு போக முடியல, ரொம்ப தொலைவு இருக்குது, டைம் இல்லைன்னாங்க திருநீர்மலை போயிட்டு வாங்க. சென்னைக்கு அருகில் மலை மேலே ஒரு கோயில் இருக்குன்னா ரெண்டு. ஒன்று திருநீர்மலை, பக்கத்தில் குன்றத்தூர். திருநீர்மலைலேருந்து குன்றத்தூர் 7-8 கிலோமீட்டர் தான். சல்லுன்னு போயிடலாம். அப்படியே கிராமத்தில் போகிற மாதிரியே இருக்கும். திருநீர்மலை வந்து நடந்து போவீங்க. பட் குன்றத்தூர் வந்து டூ வீலர் இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, நேரம் மேலே போயிடும். நான் அன்றைக்கி திருநீர்மலை போயிட்டு வந்தேன். டைம் ஆயிடுச்சு சொல்லிட்டு சூரியக்கோசரம் டிஃபன் தரணும்னு சீக்கிரம் நான் வந்துட்டேன். கொஞ்சம் டைம் இருந்திருந்தால் அப்படியே குன்றத்தூரும் போயிட்டு வந்திருப்பேன். சென்னையில் எனக்கு பிடிச்ச கோயில் வந்து திருநீர்மலை அண்ட் குன்றத்தூர் செம்மையாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் போங்க. போகாதவங்க திருநீர்மலைலேருந்து குன்றத்தூர் ரொம்ப ரொம்ப கிட்ட. ஆமாம், சாட்டர்டே சண்டே போகாதீங்க, மற்ற நாளில் போங்க. என்ன அட்வைசபிள். காலியாக இருக்கும் திருநீர்மலை. ஆனால் சண்டே போனீங்க, அங்கே டூ வீலர் நிற்கிற கூட இடம் இருக்காது, அவ்வளோ ஒரு கூட்டம் இருக்கும். என்னவா இது இப்படி வேத்து கொட்டுது. சரி, ஓகே. வணக்கம் சொல்லவே இல்லையா நீ?
ஆ.
போச்சு, சொல்லவே இல்லை வணக்கம். கரண்ட் வேற இல்லையே.
கயாத்தி பார்த்து ஓட்டு.
ஆ, காயத்ரி அக்கா.
கயாத்திக்கா பார்த்து ஓட்டு.
காயத்ரி சிஸ்டர் வண்டியை பார்த்து.
ரவிதம் ரவிதம்
ஆ, ஆ.
ரவிதமிக்கு பார்த்து ஓட்டு.
ம், சரி.
ரவிதம்.
வணக்கம். இது மறந்துட்டேன்.
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா அந்த அழகு.
Support support support. மறந்துட்டேன் சார்.
அப்பா அம்மா அந்த அழகு, நிக்க நாளைக்கு நிக்க நாளைக்கு நீ
அப்பா.
நீங்க காப்பி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு லட்டு பாயசம் லட்டு பூந்தி லட்டு பருப்பு அந்தாச்சி பழம் அந்தாச்சி பழம் சேத்த பழம் மாப்பழம் மாங்காய் தேங்காய் தேங்காய் மாங்காய் தேங்காய் சோரத்தை மாங்காய்
என்ன தொண்டையில்? பாதாம் பருப்பு சிக்கு தான்.
குக்க குக்க சிக்கு.
என்னது, பாதாம் பருப்பா?
படப்பு.
சரி, ஓகே, டைம் ஆயிடுச்சு. பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய். மீதி நாளை.
மீதி நாளைக்கு சொல்லு.
மீதி நாளை.
மீதி நாளைக்கு. சரி, ஓகே.
எப்போ கண்டல்ல, மீதி நாளை.
ஆமாம்மா, கரண்ட் இல்லை. சரி, ஓகே. கரண்ட் வந்துடும், பாத்ரூம் போகிறேன்னா. ஓகே.
இந்தி கொல்லி இந்தி இத்தி.
ஆ.
இந்தி கொல்லி இந்தி இத்தி.
ஓகே, பாய். கரண்ட் வந்துச்சு, கரண்ட் வந்துச்சு.
கண்டு.
அப்பாடி, கரண்ட் வந்துச்சு.
கண்டு.
ஒரு தண்ணி ஊத்துறேன், இன்னொரு தண்ணி என்ன பண்ணலாம் பார்த்தேன். அப்பா, thank God.
அப்பாடா.